சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் முத்து வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ சாப்பாடு எல்லாமே ரெடியாக இருக்கிறத பார்த்து மீனா தான் வந்திருக்கான்னு நினச்சிட்டு மீனா மீனான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஸ்ருதி ரூம்லேருந்து மீனா இருந்து வெளியே வராங்க. இப்போ தான் உனக்கு வழி தெரிஞ்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் தானே வீட்டை விட்டு வெளியே போக சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ஊட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீ வந்து இனிமேல் என்னை விட்டு போனான்னா உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கொட்டுறாங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி தலையில் கொட்டி பில்லோ எடுத்து அடித்து விளாண்டுட்டு இருக்காங்க. இதை ஸ்ருதி பார்த்துட்டு இவன் மட்டும் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரவியை போய் கொட்டுறாங்க. ரவி வந்து தூக்கத்துலேருந்து முழிச்சிட்டு என்னடா இது நம்மளை கொட்டின மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியை கொட்டுறாங்க. நான் தான் கொட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எதுக்கு இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ ரொமான்டிக்காக இருக்காதுன்னு தெரியுமா, நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ சீதா வந்து கால் பண்ணுறாங்க. அக்கா இன்னைக்கு வந்து இங்கே விருந்து இருக்குது, நீனும் மாமாவும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முத்து வராங்க. முத்துக்கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சீதாவோட வீட்டுக்கு விருந்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் முத்து வந்து எனக்கு வேலை இருக்குது, என்னால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. மீனா வந்து சீதாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே சீதாவோட மாமியார் வந்து சீதா கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்து விஜயாவோட ஞாபகம் வருது, நம்ம மாமியார் மட்டும் எதுக்கு இப்படி இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.